எல்லாருக்கும் வணக்கம். நமது அண்டை நாடான நேபாளத்தை அதிர வைத்தனர் அந்நாட்டின் ஜென் Z தலைமுறையினர். சமூக வலைத்தளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்ததை எதிர்த்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக அரசு தரப்பு தெரிவித்தது. இந்த போராட்டத்தில் பலர் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஜென் Z போராட்டத்தால் ஸ்தம்பித்த நேபாளம் இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை பிறந்தவர்கள் ஜென் Z தலைமுறையினர் என்று வரையறுக்கப்படுகின்றனர். தொழில்நுட்ப வளர்ச்சி அசுர வேகம் எடுத்த காலத்தில் பிறந்த இவர்கள் சமூக வலைத்தள ஆப்களை உணர்வு பூர்வமாகவும் அணுகுபவர்களாக இருக்கின்றனர். இந்நிலையில் நேபாளத்தில் இந்த ஜென் Z தலைமுறையினர் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஒரே நேரத்தில் தலைநகர் காட்மாண்டு மற்றும் முக்கிய பகுதிகளான பொக்காரா, புட்வால், தாரான், கோரஹி உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கில் திரண்ட இளைஞர்கள் போலீசாரை திக்குமுக்காட வைத்தனர். கடந்த செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதலே நேபாளத்தில் சமூக வலைத்தள தடை அமலில் உள்ளது. ஆனால் அதற்கெதிராக அமைதி வழி போராட்டங்கள் பல நடந்தும் கூட அரசு சற்றும் இரக்கம் காட்டாத நிலையில்தான் போராட்டம் இவ்வளவு பெரிதாக வெடித்துள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவித்தனர். நேபாள தொழில்நுட்ப துறை அமைச்சர் பிருத்வி சுபா குருங் கூறுகையில், பல்வேறு சமூக வலைத்தளங்களுக்கும் வரி விதிப்பு பற்றி பல முறை விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி உச்சநீதிமன்ற தீர்ப்பிலும் அரசு வழிகாட்டுதலின்படி சமூக வலைத்தளங்கள் பதிவு செய்து கொண்டு சில வரி விதிப்புகளுக்கு உட்படுத்திக் கொள்ளுதல் அவசியம் என்று தெரிவித்துவிட்டது. இருப்பினும் அவர்கள் உடன்படாததால் தடை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று அவர் தெரிவித்தார். இப்போது நேபாளத்தில் வைபர், டிக்டாக், விடாக், நிம்பஸ் போன்ற சமூக வலைத்தளங்களை மக்கள் பயன்படுத்த முடிகிறது. இவை பதிவு செய்து விட்டன. டெலிகிராம் பதிவு செய்யும் நடவடிக்கையில் உள்ளது. ஆனால் ஃபேஸ்புக், மெட்டா, வாட்ஸ்அப் எல்லாம் பதிவு செய்வதற்கே இன்னும் முன்வரவில்லை. போதிய அவகாசம் கொடுத்தும் அவர்கள் தரப்பிலிருந்து நடவடிக்கை இல்லாததால் தான் தடை செய்யும் நடவடிக்கையை அரசு மேற்கொண்டது என்று நேபாள தொழில்துறை அமைச்சர் பிருத்வி சுபா குருங் தெரிவித்தார்.
மேலோட்டமாக பார்த்தால் ஜென் Z தலைமுறையினரின் இந்த பிரம்மாண்ட போராட்டத்திற்கு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு பிரபல சமூக வலைத்தளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்தது காரணமாக சொல்லப்படுகிறது. நேபாளத்தின் பிரதமராக அந்நாட்டின் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரான கே பி சர்மா ஒலி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதவியேற்றார். அண்மையில் அவரது அரசு பிரபல சமூக வலைத்தளங்கள் பலவும் நேபாள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பதிவு செய்யாவிட்டால் அவற்றிற்கு தடை விதிக்கப்படும் என்றது. அந்நாட்டின் பாதுகாப்பிற்காக அவை பதிவு செய்வதுடன் வரியும் செலுத்த வேண்டும் என்று கூறியது. இதற்கு எதிர்ப்பு கிளம்ப உச்சநீதிமன்றம் வரை சென்றுதான் நினைத்ததை சாதித்து கொண்டது நேபாள அரசு. இந்நிலையில்தான் சமூக வலைத்தளங்கள் பலவற்றிற்கும் செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் சமூக செயல்பாட்டாளர்கள் பலரும் இது பாதுகாப்பு காரணங்களுக்காக தடை என்பதை தாண்டி அரசாங்கத்தில் ஊழலை எதிர்ப்போர், பேசுவோரை மட்டுப்படுத்தும் முயற்சி என்று விமர்சித்தனர். நேபாள இளைஞர்கள் பலரும் ஆட்சியின் அவலத்தை சமூக வலைத்தளங்களில் அம்பலப்படுத்துகின்றனர். அதனை ஒடுக்கவே இந்த தடை என்கின்றனர். போராட்ட களத்தில் உள்ள இளைஞர்கள் சிலர் அளித்த ஊடக பேட்டிகளில், நாங்கள் எந்த ஓர் அரசியல் கட்சிக்கு எதிராகவும் அல்லது எந்த ஒரு குழுவின் உந்துதலாலும் திரளவில்லை. மாறாக ஊழல் எதிர்ப்பு, சமூக வலைத்தள பயன்பாட்டுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடைக்கு எதிர்ப்பு, வாரிசு அரசியல், பாரபட்ச அரசியலுக்கு எதிர்ப்பு போன்ற காரணங்களுக்காக தன்னெழுச்சியாக திரண்டுள்ளோம் என்று பேட்டியளித்தனர். நேபாள அரசின் உத்தரவுப்படி Facebook, Instagram, WhatsApp, YouTube, Reddit, Snapchat என்று பலராலும் பரவலாக பயன்படுத்தப்படும் சமூக வலைத்தளங்கள் முடக்கப்பட்டிருந்தாலும் கூட இத்தனை பெரிய கூட்டம் எப்படி சாத்தியமானது என்ற கேள்வியும் எழுந்தது. அதற்கு போராட்டக்காரர்கள் V P N, D N S மூலம் இணைய இணைப்பை உருவாக்கி தகவலை பரிமாறிக்கொண்டோம் என்கின்றனர். இந்த விளக்கம்தான் சமூக வலைத்தள தடையையும் தாண்டி இவர்கள் போராட்ட பின்னணியில் வேறு சில பிரச்சனைகளும் இருக்கிறதோ என்று யோசிக்க வைக்கிறது என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையில் காட்மாண்டு மேயரான பலேந்திரா ஷா ஜென் Z போராட்டத்திற்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு உள்ளாட்சி தேர்தலில் முழுக்க முழுக்க ஆன்லைன் பிரச்சாரம் மூலம் கவனம் ஈர்த்து வெற்றி பெற்றவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த போராட்டம் குறித்து அவர் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில், வயது மூப்பின் காரணமாக நான் இந்த போராட்டத்தில் பங்கேற்க முடியாது, ஆனால் போராட்டத்திற்கு எனது முழு ஆதரவு உண்டு என்று தெரிவித்தார். பலேந்திரா ஷா மெயின்ஸ்ட்ரீம் அரசியல் கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் ஒரு சுயேட்சை என்பது குறிப்பிடத்தக்கது. வெறும் மூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட குட்டி நாடான நேபாளத்தில் பெரும்பாலான இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி தவிக்கின்றனர். அவர்களில் பலரும் மலேசியாவில் குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கின்றனர். சிலர் ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, அமெரிக்காவிற்கு செல்கின்றனர். இவர்களில் சொற்பமானவர்கள்தான் உயர்கல்விக்காக அங்கு சென்றுள்ளனரே தவிர பெரும்பாலானோர் வேலைக்காகவே சென்றுள்ளனர். ஒவ்வொரு நாளுமே சுமார் இரண்டாயிரம் பேர் நேபாளத்தில் இருந்து வேலை வாய்ப்பு தேடி வெளியேறுகின்றனர் என்கிறது ஒரு புள்ளி விவரம். வேலை வாய்ப்பில்லாமல் வறுமையில் உழன்று கொண்டிருக்கும் இளைஞர்கள் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் அரசு குடும்பத்தினர் பகட்டை பட்டவர்த்தனமாக வெளிக்காட்டுகின்றனர். இது ஜென் இசட் தலைமுறையினரை மேலும் வெகுண்டெழச் செய்துள்ளது. போராட்டக்காரர்கள் இது குறித்து கூறும்போது, நாங்கள் வறுமையில் உள்ளோம். ஆனால் ஊழல் அரசியல்வாதிகள் தாங்கள் சுரண்டிய பணத்தில் தங்களின் வாரிசுகளுக்கு வெளிநாடுகளில் ஆடம்பர வாழ்க்கை ஏற்படுத்தி தருகின்றனர். கடும் உழைப்பின் மூலம் வருவாய் ஈட்டும் எங்கள் பெற்றோர் அல்லது நாங்கள் கட்டும் வரிப்பணம் ஏன் ஊழல் அரசியல்வாதிகளின் வாரிசுகளின் ஆடம்பரத்திற்காக செல்ல வேண்டும் என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பினர். இந்த போராட்டத்தின் விளைவாக பிரதமர் ஒலி செப்டம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராஜினாமா செய்த நிலையில், முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி இடைக்கால பிரதமராக நியமிக்கப்பட்டார். மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தேர்தலை நடத்துவதற்கான ஆணையை அவர் வழங்கினார். அது மட்டுமல்லாது உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைக்க அவர் பரிந்துரைத்தார். ஜென் இசட் போராட்டத்தால் ஸ்தம்பித்த நேபாளம். இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.